பங்குச்சந்தையில எல்லாத்தையும் இழந்துட்டா அதோட எல்லாம் முடிஞ்சதுன்னு தானே நினைப்போம். ஆனா அது ஒரு முடிவே இல்ல, அது ஒரு புது ஆரம்பம்னு சொன்னா நம்புவீங்களா? புகழ்பெற்ற ட்ரேடர் ஜெஸ்ஸி லிவர்மோர் வாழ்க்கைய எடுத்துக்கிட்டீங்கன்னா பணத்தை இழக்கிறதுங்கிறது ஒரு தடையே இல்ல. சொல்லப்போனா அது அவரோட படிப்புல ஒரு முக்கியமான பாடம். வாங்க, அவர் எப்படி அந்த படுகுழியிலிருந்து மீண்டு வந்தாருன்னு விரிவாக பார்ப்போம்.
இந்த வரிய நல்லா உள்வாங்கிக்கோங்க. லிவர்மோரைய பொறுத்த வரைக்கும் சந்தையில ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க தோற்கணும். ஆமா, தோற்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த தோல்விதான் உங்களுக்கு உண்மையான வாத்தியாரா இருந்து யாரும் சொல்லித்தராத பாடத்தை எல்லாம் கத்துக் கொடுக்கும்.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போகலாம். முழுசா பணத்தை இழந்து நிக்கிறதுங்கிறது ஒரு அவமானமான விஷயம் இல்ல. அது இந்த ஆட்டத்தோட ஒரு அங்கம். அதை தவிர்க்கவே முடியாது. அது ஒரு முடிவு கிடையாதுங்க. அதுதான் உண்மையான ஆட்டத்தோட ஆரம்பமே.
பாருங்க, உண்மையான சவாலே நீங்க கீழே விழாம இருக்கிறதுல கிடையாது. யார் வேணாலும் விழலாம். ஆனா விழுந்ததுக்கு அப்புறம் திரும்ப எழுந்து நிக்க தேவையான அந்த மனவலிமை, அந்த புத்திசாலித்தனம், அந்த தைரியம் அதை இருக்காங்கிறது தான் அசல் கேள்வி. இந்த விஷயத்துல ஜெஸ்ஸி லிவர்மோர் விட ஒரு பெரிய உதாரணத்தை நம்ம பார்க்கவே முடியாது. அவர் ஒரு தடவை இல்ல, பல தடவை பூஜ்ஜியத்திலிருந்து ஆரம்பிச்சு சிகரத்தை தொட்டிருக்கார்.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஒரு வீழ்ச்சியோட உடற்கூறியல். அதாவது லிவர்மோர் எப்படி ஜெயிச்சாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவர் ஏன் தோத்தாருன்னு நாம முதல்ல புரிஞ்சுக்கணும் இல்லையா? அவரோட ரெண்டு பெரிய தோல்விகள் நமக்கு ரெண்டு ரொம்ப முக்கியமான பாடங்களை கத்துக் கொடுக்குது.
அவரோட முதல் தோல்வி அனுபவம் இல்லாததால வந்தது. நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்க்கு புதுசா வந்தப்போ அவரோட பழைய யுக்திகளை இங்கேயும் வேலை செய்யும்னு ரொம்ப பிடிவாதமா நம்பினார். ஆனா ரெண்டாவது தோல்வி இருக்கு பாருங்க, அது ரொம்பவே வித்தியாசமானது. அது ஆணவத்தால வந்தது. 1907ல ஒரு பெரிய வெற்றியை பார்த்ததும் அவரே சந்தையோட ராஜான்னு நினைச்சுக்கிட்டார். சோ முதல் தோல்விக்கு காரணம் பிடிவாதம்னா, ரெண்டாவது தோல்விக்கு காரணம் தலகணம். சிம்பிளா சொல்லணும்னா, ஒன்னு கத்துக்காததால வந்த தப்பு, இன்னொன்னு ஜெயிச்ச திமிர்ல வந்த தப்பு.
இந்த ஒரு வரி எல்லாத்தையும் தெளிவா சொல்லிடும். வெற்றிங்கிறதே ஒரு போதை மாதிரி தான். அந்த போதை அவரை நான் இந்த சந்தையோட மாணவன்கிறத மறக்க வச்சு நான் தான் இதுக்கு எஜமான்னு நினைக்க வச்சது. பாருங்க, இந்த ஒரு மனநிலைதான் அவரோட வாழ்க்கையில மிக கடுமையான வீழ்ச்சிக்கு காரணமா இருந்துச்சு. சரி, விழுந்தாச்சு. இப்ப கேள்வி என்னன்னா, எப்படி எழுந்திருக்கிறது? இதுதாங்க இந்த பகுப்பாய்வோட முக்கியமான பகுதி. மீண்டு வருவதற்கான அந்த ப்ளூ பிரிண்ட். லிவர்மோர் எப்படி ஜீரோல இருந்து மறுபடியும் ஆரம்பிச்சார்? அவர் பயன்படுத்தின அதே வழிமுறைகளை நாமளும் இப்போ பார்க்க போறோம். முதல்ல சுயபரிசோதனை. தயவு தாட்சிணியமே இல்லாம நம்மள நாமளே கேள்வி கேட்கணும். தப்பு சந்தை மேல இல்ல, நம்ம கணிப்பு மேலதான் முழுசா ஏத்துக்கணும். ரெண்டாவது, மூலதனத்தை பாதுகாக்கணும். தேவையில்லாத எல்லா செலவுகளையும் குறைச்சு கையில இருக்கிற ஒவ்வொரு ரூபாயும் உயிர் மாதிரி பாத்துக்கணும். மூணாவது, இரும்பு விதிகள். ஒவ்வொரு ட்ரேடுலயும் எவ்வளவு ரிஸ்க் எடுக்கலான்னு ஒரு கோடு கிழிச்சுக்கணும். அந்த கோட்டை தாண்டவே கூடாது. நாலாவது, பணிவோட திரும்ப வரணும். ஆரம்பத்துல ரொம்ப சின்ன சின்ன ட்ரேடுகள் செஞ்சு நம்ம தன்னம்பிக்கைய மெதுவா திரும்ப கொண்டு வரணும். அஞ்சாவது, இழந்ததை உடனே பிடிக்கணுங்கிற அந்த வெறி இருக்கு பாருங்க, அதை ஜெயிக்கணும். இது ஒரு மராத்தான், 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் கிடையாது.
கடைசியா ஆறாவது, ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு பாடமா பார்க்கணும். ஏன் தோத்தோன்னு ஆராயாத ஒவ்வொரு நஷ்டமும் குப்பையில போடுற காசுக்கு சமம்.
ஸ்டாப் லாஸ், அதாவது நஷ்ட தடை. இது வெறும் ஒரு டெக்னிக்கல் சமாச்சாரம் கிடையாது, இது ஒரு மனநிலை. சரி, என் கணிப்பு தப்பா போயிடுச்சுன்னு நாமளே நமக்கு சொல்லிக்கிற ஒரு புள்ளி. இது நம்மள முழுசா அழியாம தடுக்கிற ஒரு கணித ரீதியான கேடயம். இந்த உண்மைய ஒத்துக்கிற பக்குவம் வராத வரைக்கும் சந்தையில ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு கனவாவே தான் இருக்கும்.
சரி, ஒருத்தர் தோத்துட்டு மீண்டு வர்றதுக்கு மிகப்பெரிய எதிரி எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அது வெளியிலிருந்து வருதா, இல்ல நமக்குள்ளேயே இருக்கா? பதில் ரொம்பவே சிம்பிள். ஐயோ, இழந்ததை எவ்ளோ சீக்கிரம் முடியுமோ அவ்ளோ சீக்கிரம் திரும்ப சம்பாதிக்கணும்னு ஒரு வெறி வரும் பாருங்க, அதுதான். நம்ம காயப்பட்ட ஈகோலேருந்து வர இந்த எண்ணம் தான் ஒரு ட்ரேடரோட நம்பர் 1 எதிரி. அதுதான் நம்மள அவசரப்பட வைக்கும், தப்பு மேல தப்பு செய்ய வைக்கும்.
இங்கதாங்க ஒரு அமைச்சருக்கும் ஒரு ப்ரொஃபஷனலுக்கும் உள்ள வித்தியாசம் பளிச்சுன்னு தெரியுது. ஒரு அமைச்சர் மனநிலை எப்படி இருக்கும்? எப்ப பார்த்தாலும் ஏதாவது ட்ரேட் பண்ணணும்னு துடிப்பாங்க. நஷ்டம் வந்தா சந்தைய குறை சொல்லுவாங்க. இது ஏறுங்கிற நம்பிக்கையில மட்டும் ட்ரேட் பண்ணுவாங்க. செஞ்ச தப்பே திரும்ப திரும்ப செய்வாங்க. ஆனா ஒரு ப்ரொஃபஷனல் அவங்க உச்சக்கட்ட பொறுமையோட சரியான நேரத்துக்காக காத்திருப்பாங்க. நஷ்டம் வந்தா தப்பு ஏன் மேலதான்னு பொறுப்பேத்துக்குவாங்க. தெளிவான சிக்னல் வந்தா மட்டும்தான் ட்ரேட் பண்ணுவாங்க. முக்கியமா செஞ்ச தப்புல இருந்து பாடம் கத்துக்கிட்ட அடுத்த முறை அதை செய்யாம பாத்துக்குவாங்க.
இப்போ நாலாவது பகுதிக்கு வந்திருக்கோம், குணமே மூலதனம். பாருங்க, இது வெறும் பணம் சம்பாதிக்கிற டெக்னிக் பத்தினது கிடையாது. இது ஒரு ட்ரேடரோட குணத்தையே சோதிக்கிற ஒரு இறுதி பரீட்சை. சொல்லப்போனா இந்த ட்ரேடிங்கிற ஆட்டமே நமக்குள்ள இருக்கிற நம்ம இயல்போட போராடுறது தான். நம்பிக்கை, பயம், பேராசை, இந்த மூணு உணர்ச்சிகளுக்கும் எதிரா நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு போர் நடத்த வேண்டியிருக்கு. உங்க உண்மையான எதிரி சந்தையோ இல்ல வேற யாருமோ இல்ல, உங்களுக்குள்ளதான் அவன் இருக்கான். கடைசியா இந்த ஒரு மேற்கோள் எல்லாத்தையும் தொகுத்து சொல்லிடும். ஒரு ட்ரேடர் தோத்து போவாங்கிறது கேள்வியே இல்ல, அவர் நிச்சயமா தோத்து போவார். கேள்வி என்னன்னா, அந்த தோல்விங்கிற கடினமான பாறையே தன்னோட வெற்றிக்கான அடித்தளமா மாத்துற குணம் அவர்கிட்ட இருக்காங்கிறது தான். அதுக்கு தேவை வெறும் திறமை மட்டும் இல்ல, குணம். இப்போ நீங்க உங்களையே இந்த கேள்வியை கேட்டுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்ச கடைசி பெரிய தோல்வி, அது உங்க கதையோட முடிவா, இல்ல உங்க புதிய அத்தியாயத்தோட அடித்தளமா?